மாதம்பட்டி ரங்கராஜோட ரெண்டாவது மனைவியான ஜாய் கிறிஸ்டில்லா மாதம்பட்டி ரங்கராஜ் ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டில்லாவோட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கு. இந்த வழக்கு வர டிசம்பர் 12ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ அன்னைக்கு என்ன தீர்ப்பு வரப்போகுது, ஜாய்க்கு சாதகமாக வருமா மாதம்பட்டிக்கு சாதகமாக வருமா அப்படின்ற டாக்ஸ் போயிட்டு இருக்க நிலையில மாதம்பட்டி இப்போ டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாரு, தலைமறைவாயிட்டாரு, அவரை பார்த்தா யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி ஜாய் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஷேர் பண்ணிட்டு இருந்த நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் இன்னைக்கு ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு ஈவெண்ட்ல மாதம்பட்டி பாகசாலா கம்பெனி சார்பாக அவார்ட் வாங்குறதுக்காக போயிருக்காரு. ஸோ அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் எடுக்கப்பட்ட வீடியோவை மாதம்பட்டி ரங்கராஜ் ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பார்த்த பலருமே வந்து அந்த வீடியோவை ஜாய் கிறிஸ்டில்லாக்கு ரீஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து கடுப்பான ஜாய் கிறிஸ்டில்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்களே தயவு செஞ்சு இந்த வீடியோவை என்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க, அக்கா இங்கே பாருங்க, இந்த ஆளை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னாலாம் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும் எனக்கு ரொம்பவே நன்றி, உங்களோட கன்சர்ன் வந்து எனக்கு புரியுது. ஆனால் இது ரொம்ப பழைய வீடியோ, இது ஒரு பழைய ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட்டுக்கே இவர் என் வீட்டில் இருந்தான் கிளம்பி போனார். அந்த ஈவெண்ட்டுக்கு போனவர் தான் அப்படியே எங்கள் எல்லாரையும் விட்டுட்டு ஓடி போயிட்டாரு. இந்த ஈவெண்ட் வந்து என் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ் என் வீட்டை விட்டு ஓடி போகிறதுக்கு முன்னாடி நடந்த ஈவெண்ட். அப்போ நான் 6 மாசமாக ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். என் வயிற்றுல ராகா ரங்கராஜை கேரி பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டாரு. அப்போ தான் இந்த ஈவெண்ட்டுக்கும் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஓடி போன மாதம்பட்டி ரங்கராஜ் எங்கே போயிருக்காருனே தெரில, தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி சொல்லுங்க, அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிறிஸ்டில்லா இந்த ஸ்டோரியை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க.